அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி இருபத்தி நாலாவது திவ்ய தேசமான திருச்சிறுபுலியூர் ஸ்தல பெருமாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து மயிலாடுதுறை திருவாரூர் செல்லும் இருப்பு பாதையில் கொல்லம் கொல்லமங்குடி ரயில் நிலையத்திலிருந்து ரெண்டு மைல் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. அருமா கடலமுதன் ஸ்தலசயன பெருமாள், உற்சவர் கிருபா சமுத்திர பெருமாள், தாயார் திருமகள் தயாநாயகி, தலவிருட்சம் வில்வமரம், தீர்த்தம் மாய புஷ்ண புஷ்கரணி, விமானம் நந்தவந்த நந்தவர்ண விமானம் நந்தவர்த்தன விமானம். இங்கே வந்து ஸ்தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதிசேஷனுக்கும் கருடனுக்கும் பகை வந்துடுச்சு, அதான் சண்டை. அப்போ வந்து கருடனை கண்டு அஞ்சிய வந்து ஆதிசேஷன் வந்து பல இடங்களில் வந்து ஓடி மறைஞ்சி எங்கே திரிஞ்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த இடத்துல, இந்த கோவில் இருக்கிற இந்த இடத்துல தான் வந்து தவம் புரிஞ்சு பெருமாளை வந்து தரிசித்து பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறாரு. அவர் பெருமாளும் வந்து இவருடைய தவத்தை வந்து மகிழ்ந்து ஒரு மாசி மாதம் வளர்பிறை ஏகாதசி அப்போ வந்து அவருக்கு காட்சி கொடுத்து அவரை வந்து தன்னுடைய சயன கோலமாக ஏற்றுக்கிறார். இத்தலத்தில் வந்து பெருமாள் வந்து குழந்தை வடிவத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து சயனித்திருக்கும் பெருமாள் இத்தலத்தில் வந்து ரொம்ப சின்ன வடிவத்தில் காட்சி தரார். அதாவது பா பாலகனாக வந்து காட்சி தரார். இங்கே பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன், அப்புறம் சூரியன், துர்வாச முனிவர், அப்புறம் மணவாள மாமுனிகள் இத்தலத்தில் வழிபாட்டு வழிபாடு செய்ததுள்ளனர். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ரொம்ப பழமை வாய்ந்த கோவில்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து நதிக்கரையில் அமைஞ்சிருக்கணும். இந்த நிலப்பரப்புன்னு பார்த்திங்கன்னா இக்கோவில் கிழக்கு நோக்கி மேற்கு நோக்காக நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி அகலமும், வடக்கு வந்து தெற்காக இரநூத்தி இருபத்தஞ்சி அடி நீளமும், தெற்கு நோக்கி பன்னெண்டு உயரமும் கொண்ட ஐந்து நிலை ரோஜ ராஜகோபுரத்தோடு அமைந்துள்ளது. இந்த ராஜகோபுரத்தை கடந்து சென்றால் கொடிமரம், பலிபீடம் அமைந்துள்ளது. பலிபீடம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருடாழ்வார் சன்னதி இருக்கும். இங்கே வந்து மூலவர் சன்னதி, மூலவர் வந்து ஸ்தலசயன பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் இங்கு தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உடன் வந்து அங்கே வியாசர், கங்கை உள்ளனர். மூலவர் வந்து கருவறை கோஷ்டத்தில் பார்த்திங்கன்னா விநாயகர் இருக்கார். அதுக்கப்புறம் திருமால், அப்புறமா விஷ்ணு, துர்க்கை உள்ளனர். அதுக்கப்புறம் வெளி பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா ஆண்டாள், பால ஆஞ்சநேயர், திரு திருமகள் தாயார், ஆழ்வார் சன்னதிகள், யாகசாலைகள், மடப்பள்ளி இதெல்லாம் வந்து அமைஞ்சிருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா கருடனுக்கு வந்து கீழ் சன்னதியில் அமைய கருடன் சன்னதி அமைந்துள்ளது. மிக உயரத்தில் வந்து ஆதிசேஷனுக்கு சன்னதி அமைந்துள்ளது. இந்த கோவிலில் வந்து சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை வருட பிறப்பு ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வைகாசி, அப்புறம் பிரம்ம வைகாசி பிரம்மோற்சவம், ஆடிப்பெருக்கு, ஆடிப்பூரம், இந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, பவித்ர உற்சவம் அப்படின்னு சொல்லி எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இங்கே வந்து ஐப்பசி மாதம் வந்து மணவாள மாமுனிகளுக்கெல்லாம் விழா வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது வைகுண்ட ஏகாதசி இங்கே வந்து கோலாகலமாக கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நாகதோஷம் நாகதோஷம் உள்ளவர்கள், அப்புறம் எதிரிகளால் தொல்லை இருக்கவங்களாம் வந்து இந்த பெருமாளை வந்து வேண்டிக்கலாம். வேண்டினீங்கன்னா அந்த நாகதோஷமோ இல்லை எதிரிகள் தொல்லையோ நீங்கும்னு சொல்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அது வந்து நிறைவேறினதுக்கப்புறமா கடவுளுக்கு வந்து பிரார்த்தனையை நிறைவேற்றுறாங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோவில்ன்றதுனால பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கல்வெட்டுகள்லாம் அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி பெருமாள் கோவிலுக்கெல்லாம் எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய.